தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இதனால இந்த Jiva padhaai சேனலை பாக்குற உங்க ஒவ்வொருத்தரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பாருங்க. உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். ஆஹ் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இதனால ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்தாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். நீங்க அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ள உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். பாருங்க, எவ்வளவு அருமையான வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு தர்றாரு. நீங்க அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்க. கர்த்தரே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்க. நீங்க பதறாதீங்க, கலங்காதீங்க, கண்ணீர் வடிக்காதீங்க. என்ன பண்ணுவோமோ, ஏது பண்ணுவோமோ, எங்க பண்ணுவோம், எங்க போறதோ, என்ன பண்றது, யார்கிட்ட போறது, எங்க தூக்கிட்டு ஓடுறது, எந்த ஆஸ்பத்திரி போறது, யார்கிட்ட போயிட்டு கடன் வாங்கலாம் அப்படிலாம் நினைச்சு நீங்க வந்து கலங்கி தவிக்காதீங்க, கண்ணீர் வடிக்காதீங்க. நீங்க ஆண்டவரை நோக்கி பாருங்க, ஆண்டவர் நோக்கி பாருங்க. அவர் சொல்றாரு, நீங்க அமர்ந்திருந்து அமைதியா இருந்து என் பாதத்துல நீங்க காத்திருங்க, என்னட்ட வந்து அமைதியா இருங்க, நானே தேவன் என்று நீங்க அறிந்து கொள்ளுவீங்க. நான் சர்வ வல்லமுள்ள தேவன், தேவாதி தேவன், இதை செய்ய எனக்கு முடியுங்கிறத, நான் தான் செய்தேங்கிறத நீங்க அறிந்து கொள்ளுவீங்க. அது மட்டும் இல்ல, இந்த பூமியில உள்ளவர்கள் எல்லாம், உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம், உங்க சபையில உங்க கூட இருக்கிறவர்கள் எல்லாம், உங்க குடும்பத்துல உங்களை அறியாத கூட மற்றவர்கள், உங்களோட குடும்பத்தினர்கள் எல்லாம் கர்த்தர் இந்த காரியத்தை செய்யறதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட போறாங்க. ஆண்டவர் அவ்வளவு பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போறாரு. ஒரு ஒரு அற்பத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போறாரு. நீங்களே அதிசயப்பட போறீங்க. நான் இப்படி கூட நினைச்சு பார்க்கலையே, இப்படி கூட ஆண்டவர் செய்வாரான்னு நீங்க நினைச்சு ஆச்சரியப்பட வித விதத்துல கர்த்தர் தான் தெய்வங்கிறத நீங்க ஆச்சரியப்பட போறீங்க. பாருங்க, அவர் சொல்றாரு, ஆஹ் வந்து ஜாதிகளுக்குள்ள உயர்ந்திருப்பேன், பூமியில உயர்ந்திருப்பேன். ஜாதிகளுக்குள்ள, ஜாதிகள்னா என்ன? ஆண்டவர் அறியாத அறியாத எல்லா எல்லா மதத்தினார்களும் மற்ற நண்புடைய குடும்பத்தினார்கள் எல்லாருமே என்ன செய்வாங்க, ஆண்டவர் உண்மையான தெய்வம் இப்படி எல்லாம் செய்யறாருன்னு சொல்லி ஆச்சரியப்பட்ட விதத்துல உங்க கா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு அதிசயத்தை செய்ய போறாரு. நீங்க எதிர்பார்த்திருக்கிற, நீங்க கலங்கி கொண்டிருக்கிற, எதற்காக நீங்க தவித்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியத்தை ஆண்டவர் அதிசயமாக செய்ய போறாரு. நீங்க ஆண்டவரை துதிக்க போறீங்க. கர்த்தர் தான் தெய்வங்கிறத நீங்களே அநேகர் மத்தியில பறைசாற்ற போறீங்க. நீங்க ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்த போறீங்க. ஆண்டவருக்காக நீங்க சாட்சி சொல்ல போறீங்க.
ஆ- ஆண்டவரை வந்து உயர்த்தி காட்ட போறீங்க. அதான் ஜாதிகளுக்குள்ள உயர்ந்திருக்கிறது, பூமியில உயர்ந்திருக்கிறது. உங்க மூலமாக ஆண்டவரோட நாம உயர போகுது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பெற ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பா, உம்முடைய பிள்ளைகளோட ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, கலங்கி நிற்கிறார்களப்பா, என்ன பண்றதுன்னு தெரியாதபடி ஆண்டவரை யோசித்து இருக்கிறார்களப்பா, கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே, பயந்து கொண்டிருக்கிறார்களப்பா. ஏசாப்பா, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்யும். உண்மை ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்களுடைய மகன் ஆண்டவர் பிரகாசம் அடைந்ததுப்பா. அவர்கள் வெக்கப்பட்டு போ ஆண்டவரை போக மாட்டார்கள் வசனம் சொல்லியிருக்குதப்பா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாள்ல ஒரு அற்புதம் செய்யும். அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆண்டவர் அந்த விஷயத்துல நீர் ஆண்டவரை சீக்கிரத்துல இந்த நாள்ல ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா, படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும், ஞானத்தினாலே நிரப்புங்க ஆண்டவரே, ஞாபக சக்தினாலே நிரப்பும். நிறைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், படிப்பு ஆண்டவரை படிக்க முடியாதபடி, ஸ்கூலுக்கு போக முடியாதபடி, காலேஜுக்கு போக முடியாதபடி பலவீனங்கள் இருக்கிறது ஐயா. அதெல்லாம் நீக்கி போடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல பலவீனத்துல படிக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நல்ல சுகம் பலத்தை ஆண்டவர் கொடுத்து சாட்சிகளாக நிறுத்தும். உடைய பெரிய நாமத்தை மகிமைப்படுத்துங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி ஏசாப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திர. பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம். எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. அவர்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், அவர்களையும் ஆசீர்வதிங்க, அவர்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. இவ்வளவு நாட்களாக குழந்தை இல்லையேன்னு சொல்லி எந்தெந்த குடும்பம் ஏங்கி கொண்டிருக்கிறதோ அவர்கள் வாழ்க்கையிலெல்லாம் ஒரு அற்புதத்தை இந்த வருஷத்துல செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. விவசாயிகளை தேவன் ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பா, மீனவர்களை தேவன் ஆசீர்வதிங்கப்பா. இவர்களெல்லாம் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். கடை வியாபாரிகள் ஆண்டவரை சிறு சிறு வியாபாரங்களை செய்யறவர்களுக்காக ஜெபிக்கிற ஐயா. ஆண்டவரே, அவர்களெல்லாம் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா, யார் யார் எந்தெந்த விஷயத்துக்காக கலங்கி நிற்கிறார்களோ இந்த நாளுக்குள்ள ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில ஒரு அரு அற்புதத்தை செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.